அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். இந்த மழை காலத்துக்கு நல்லா சூடாக நம்ம வந்து வெங்காய பஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் தான் போட போகிறோம். பாருங்கள், ரெண்டு நல்லா பிஞ்சு வாழைக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம். இன்றைக்கி வந்து இந்த ஆசீர்வாத் மாவு தான் எடுத்திருக்கோம். கடல மாவு நல்லா இருக்குது. இதில் கோல்டு வின்னர் எண்ணெய். இதுக்கு வந்து மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் கேசரி பவுட்ரு, ஓமம் கொஞ்சம், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இன்றைக்கி போட போகிறோம். கொஞ்சோண்டு சோடா மாவு போட்டுக்கோங்க லாஸ்ட்டில், ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சட்னி வந்து தேங்காய் நிறையா, கொத்தமல்லி கொஞ்சமாக, பொட்டுக்கடல கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு ஒரு 4-5 பல், அவ்வளோதான். கொஞ்சோண்டு புளி கொஞ்சோண்டு வைக்கணும். இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சுள்ளுன்னு. இப்போ சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கணும்னு இல்லை, தாளிக்கணுன்னாலும் தாளிச்சிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அப்படியே தான் வைக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கடல மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு ஆசீர்வாதில். கொஞ்சோன்னு அரிசி மாவு, ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு, ஒரு 1.25 கப்பு கடலை மாவு போட்டுக்கிட்டோம். இந்த அளவு போட்டாலே போதும். இந்த ரெண்டு வாழைக்காய்க்கும் ரெண்டு வெங்காயத்துக்கும் சரியாக வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க, ஆப்பச்சோடா. பாருங்க, ரொம்ப போட்டுறக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். இந்த அளவு போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தான் கேசரி பவுட்ரு போட்டிருக்கோம். இது காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், அதனால் கலர் நல்லாவே இருக்கும். ஓமம் போட்டால் கொஞ்சம் நல்லா செரிக்கும். ஓமம் பெருங்காயம்லாம் கடலை மாவு வாயுன்றனால வாழைக்காயெல்லாம் வாயு தானே, அதுக்காக நல்லா செரிமானத்துக்காக போடுறோம்.
பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கலக்கி, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தில் இதை கரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். இது புழுங்கல் அரிசி மாவு தான் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எங்களுக்கு 2 வெங்காயத்துக்கும் 2 வாழைக்காய்க்கும் இந்த அளவு மாவு போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க நீங்கள். பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பஜ்ஜி. நல்லா கரைச்சிட்டோம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இந்த மழைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதோட ஒரு டீ குடிச்சிட்டோம்னா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நம்ம ஓமம் போட்டிருக்கனால நல்லா வாசமாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வாழைக்காயும் வெங்காயத்தையும் இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். இது குடமிளகாயிலையும் இதே மாதிரி போட்டுக்கலாம். இது நம்ம கையில் தான் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். வாழைக்காய் சீவுறது இல்லை, அதனால் கையிலே கத்தியிலே நறுக்கியாச்சு. வாங்க, இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் கோல்டு வின்னர் ஊற்றிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி வறுக்கிறதுக்கெலாம் இந்த எண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடலை எண்ணெயிலலாம் பொரிச்சா நான் அவ்வளோக்கா இது இருக்காது, எண்ணெய் குடிச்சிரும்.
நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் வந்து நம்ம செய்கிறனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒரு வீட்டிலேயே ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறோம். பாருங்கள், ஒன்று போட்டு பார்த்தாச்சு, நல்லா வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உருளைக்கிழங்குல போடலாம், கத்திரிக்காயில் போடலாம். நம்மளுக்கு என்ன காய் பிடிக்குதோ அந்த காயில் நம்ம வந்து இது ரெடி பண்ணலாம். கத்திரிக்காயில் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய கத்திரிக்காயை வாங்கி அந்த மாதிரி ஸ்லைஸாக போட்டு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பஜ்ஜி. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டிலையே. ரொம்ப கருகிராமல் நல்லா கொஞ்சம் செவக்க விட்டு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிரும். எண்ணெய் நிறைய விட்டு செஞ்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அவ்வளோ எண்ணெய் தேவையில்லை. நம்ம வீட்டு யூஸுக்குனால அப்பப்போ கொஞ்சமாக ஊற்றி செஞ்சாலே கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வெங்காயத்தில் போட்டுக்கலாம். நீங்கள் பெருசாக கொஞ்சம் வெங்காயம் வாங்கி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். மிளகா பஜ்ஜியும் போட்டுக்கலாம். மிளகா வாங்கினோம்னா மிளகா பஜ்ஜி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான்.
நல்ல ஒரு சட்னி வச்சு இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி, இந்த மாதிரி பஜ்ஜி வெரைட்டியாக போட்டு சாப்பிட்டோம்னா இந்த மழைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஒரு ஃபேமிலிக்கு தேவையான நம்ம பஜ்ஜி நம்ம ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பிஞ்சு வாழைக்காய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.